அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறைத்தூதர்கள் தொடர் காணொலியில் பாகம் 98 யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் 8. இதில் அந்த அம்மாக்கிட்டேருந்து தப்பிச்சு வெளியே ஓடுறாங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அந்த அம்மா அவங்கள பிடிச்சி இழுக்கிறதுக்காக பிடிக்கிறாங்க. சட்டையில் கைப்பட்டு சட்டை கிழியுது. அந்த நேரத்தில் அந்த அம்மாவுடைய கணவர் வெளியில் நிற்கிறாரு. உடனடியாக அந்த அம்மா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மேலே பழியை போட்டு, இந்த ஆள் தப்பாக நடக்க முயற்சித்தார், இவருக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதிலேருந்து தொடருவோம். இது 26லேருந்து தொடர்றோம் இந்த வசனம். இவள்தான், அதாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, இவள் தான் என்னை மயக்கலானாள் என்று அவர் கூறினார். அவரது சட்டை முன்புறம் கிழிக்கப்பட்டிருந்ததால் அவள் உண்மை கூறுகிறாள், அவர் பொய்யர். அவரது சட்டை பின்புறம் கிழிக்கப்பட்டிருந்தால் அவள் பொய் கூறுகிறாள், அவர் உண்மையாளர் என்று அவளது குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவர் கூறுறார். உடனே பஞ்சாயத்து நடக்குது. அப்போ அவங்க குடும்பத்தில் உள்ள ஒருத்தர் என்ன சொல்கிறாருன்னா, அதாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சட்டை முன்புறம் கிழிஞ்சிருந்தா இவர் தான் குற்றவாளி, பின்புறம் கிழிஞ்சிருந்தா உன் மனைவி தான் குற்றவாளின்னு அவர் தெளிவாக எடுத்து சொல்கிறார். என்ன, அவரது சட்டை பின்புறம் கிழிக்கப்பட்டதை அவளது கணவர் கண்டபோது அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, உண்மையை உணர்ந்துட்டாங்க. இது உன்னுடைய சூழ்ச்சி தான், பெண்களாகிய உங்களின் சூழ்ச்சி மிக பெரியது என்று அவர் அந்த அம்மாவுடைய கணவர் கூறுறார். உடனே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கிட்ட அவர் சொல்கிறார், யூசுஃபே இதை அலட்சியம் செய்துவிடு என்று யூசுஃபிடம் கூறிவிட்டு தன் மனைவியை நோக்கி, உனது பாவத்துக்கு அல்லாவிடம் பாவ மன்னிப்பு தேடிக்கொள், நீயே குற்றவாளி எனவும் கூறிவிட்டார்கள். அமைச்சரின் மனைவி, அப்போ அவங்க ஒரு அமைச்சராக இருக்காருன்னு, அந்த அரசாங்கத்தில் ஒரு அமைச்சராக இருக்கார் போல இருக்கு அவர். அப்போ அமைச்சரின் மனைவி தனது அடிமையை மயக்க பார்த்திருக்கிறாள். அந்த அடிமை அவளை காதலால் கவர்ந்து விட்டாள். அவள் பகிரங்க வழிகேட்டில் இருப்பதாகவே நாங்கள் கருதுகிறோம் என்று அந்த நகரத்தில் உள்ள பெண்கள் கூறுகிறார்கள். உடனே இந்த செய்தி பரவி அந்த ஊரில் உள்ள பெண்கள்லாம் என்னாச்சு, பெண்களுடைய சுபாவம் இதுதானே, ஒரு செய்தியை கேள்விப்பட்டு அப்படியே ஊர் ஃபுல்லாக பரப்பிடணும்ல, அந்த மாதிரி அந்த செய்தி ஊர் ஃபுல்லாக பரவிடுது. அந்த பெண்களது சூழ்ச்சியை பற்றி அவள் கேள்விப்பட்ட போது, யாரு அந்த அம்மா, அவர்களை அழைத்து வர செய்தாள். தங்களுடைய வீட்டுக்கு அவங்களை எல்லாத்தையும் அழைச்சிட்டு வந்து அவர்களுக்கு விருந்தையும் ஏற்பாடு செய்தாள். அவர்களில் ஒவ்வொருத்திக்கும் ஒரு கத்தியையும் கொடுத்தார். வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து ஒரு விருந்து கொடுத்து அனைவரிடமும் ஒவ்வொரு கத்தியும் கொடுத்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவங்களுக்கு முன்னால் கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்க. இப்போ என்ன நடக்குது அதை அடுத்த காணொலியில் பார்ப்போம்.